எனதருமை விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசிக்காரங்களுக்குங்க இந்த குரு பகவான் தனஸ்தானத்துக்கு அதிபதி, பஞ்சமஸ்தானத்திற்கு அதிபதி, அட்டமஸ்தானத்துல போய் உட்கார்றார். குரு பகவான் பார்க்க கோடி நன்மை, அதுல சந்தேகம் இல்லை. ஆனா அவர் உட்கார்ற இடமும் நல்ல இடமா இருக்கணும் பாருங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு 2025ஆம் ஆண்டு மே மாதம் 14ஆம் தேதி நடக்க போகிற அந்த guru peyarchi என்னவெல்லாம் பலன்களை தரப்போகுதுன்னு பார்த்தோம்னா, இந்த குரு பகவான் உங்களுடைய தனஸ்தானத்தை பார்க்கிறார். நல்ல தன லாபத்தை கொண்டு வந்து கொடுப்பார். நீங்க எச்சரிக்கையா இருக்க வேண்டிய விஷயமும் இருக்கு, அதையும் நான் சொல்ல போறேன். தனஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறாரு, நல்ல காசு பணம் வரும் இல்லைங்க. விருச்சிக ராசிக்காரங்க ரொம்ப நேர்மையானவங்க. ஒரு பிரின்சிபல் இருக்குங்க வாழ்க்கையில், இப்படி தாங்க வாழணும்னு நினைக்கிறீங்க. யாருக்காகவும் கொள்கையை நீங்க மாத்திக்கிறது இல்லை. யார் வேணா என்ன சொல்லிட்டு என்ன வேணா சொல்லிட்டு போட்டோம், நான் என் மனசாட்சிக்கு உண்மையா இருக்கேன் அப்படின்னு நீங்க உழைச்சிக்கிட்டு இருக்கீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு தனஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறார். இப்ப வருமானம் கூடிரும். அதே மாதிரி உங்க வீட்டுல திருமண தடை இருந்துச்சுன்னா நம்ம திருமண தடை நீங்கிரும். உங்க வீட்டுக்காரங்க பல பேருக்கு கல்யாணம் கூடிக்கிட்டு வரும். குடும்ப வருமானம் பெருகும். வீட்டில் இருக்கக்கூடிய மற்றவங்களுக்கு பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கும், உங்களுடைய லைஃப் பார்ட்னருக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும், வருமானம் கூடும் இல்லை, வீட்டு வருமானம் அதெல்லாம் நல்லா இருக்கும், நல்லா இருக்கு. நாலாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறாரு. சென்ற ஆண்டு நம்ம பலன் சொல்கிற போதே பலருக்கு சொல்லியிருந்தோம். இந்த அர்த்தாஷ்டம சனி வரும்போது ஒரு பலன் கொடுத்திருந்தோம், இதயங்கள் ஜாக்கிரதைன்னு கொடுத்தோம். பலருக்கு ஹார்ட் ப்ராப்ளம் வருங்கன்னு சொல்லியிருந்தோம். பலரும் சொல்லிக்கிட்டே இருந்தீங்க, சார் ஹார்ட் ப்ராப்ளம் ஹார்ட் ப்ராப்ளம்னு 20 வயசு பையன்லேருந்து பெரிய ஆட்கள் வரைக்கும் பல பேர் விருச்சிக ராசிக்காரங்க சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. இப்போ அதில் ஒரு நிவாரணம் இருக்கு, அதுல சந்தேகம் இல்லை. அதே நேரத்தில் ராகு நாலாம் இடத்துல உட்கார்றாரு. அப்போ சிலருக்கு நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அலர்ஜி கம்ப்ளைண்ட் வரும். பல்மனாலஜிஸ்டை பார்த்துடணும் நீங்க. அவங்களுக்கு அப்படி மருத்துவ ஆலோசனை எடுத்துக்கிறதும் அவசியம். ஆனா சனி பகவானை பாருங்க, 5ஆம் இடத்துக்கு போயிட்டார், அது உங்களுக்கு ஒரு நல்லது. இந்த குரு பகவான் 8ஆம் இடத்தை பார்த்து போறாரே, அது கொஞ்சம் பாதிக்கும்ல. 4ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கறது நன்மைங்க. 4ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கறது பள்ளி இறுதி படிக்கக்கூடிய மாணவர்கள், 10th +1 +2 படிக்கக்கூடிய மாணவர்களை சூப்பராக படிக்க வச்சிருவார், அதுலெல்லாம் சந்தேகம் இல்லை. அதே மாதிரி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு விரயஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறாரு. ஃபாரின் போகணும்னு நினைக்கிறீங்க, இல்லை அடுத்த ஸ்டேட்டில் வேலை எதிர்பார்க்குறீங்க, நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்குங்க, சந்தேகமே இல்லை, நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும், இதிலெல்லாம் சிக்கல் இல்லை. எதுல கவனமா இருக்கணும் தெரியுங்களா? 8ல குரு போறாரு. பல பேர் இந்த காலகட்டத்துல அடுத்தவங்கள்ட்ட பணத்தை கொடுத்து ஏமாறுவீங்க. எத்தனை முறை சொன்னாலும் கேட்க மாட்டீங்க. எனக்கு ரொம்ப வேண்டியவர் அப்படின்னு சொல்லி பணத்தை கொடுப்பீங்க, கொடுத்த பணம் திரும்ப வராது. வாங்குற ஒரு நல்ல ஆளு தான், உங்க நல்ல நண்பர் தான், 20 ஆண்டு காலம் உங்களுக்கு பழக்கம் தான், அவர் ரொம்ப நம்பிக்கையான ஆள் தான், அதெல்லாம் உண்மைங்க. ஆனா பணத்தை அவரால் திருப்பி கொடுக்க முடியாது, அப்படி சிக்கல மாட்டிடுவீங்க. அதே மாதிரி பெண்கள் என்ன பண்ணுவீங்க, யாருக்காவது இரவலாக நகையை கொடுப்பீங்க.
இரவலா நகை கொடுத்தால் அந்த நகை திரும்ப வராது, இல்லை சேதமாகி வரும். அப்படி சிக்கல் இருக்கு. நகை பணத்துல கவனமா இருங்க. நிறைய நகையை போட்டுக்கிட்டு நீங்க இரவு நேரத்து பயணங்கள் பண்றது, இல்லை அதிகாலையில் 6 மணிக்கு வாக்கிங் போறது அப்படின்னா அப்புறம் நகையை அத்துக்கிட்டு போயிடுவாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கு. உங்கள் பணத்தை உங்கள் நகையை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள். குறிப்பாக ஆன்லைன் மோசடியில் மாட்டிக்கிறதுக்கு இப்போ வாய்ப்பு அதிகம். எச்சரிக்கையா இருங்க, சரிங்களா? ஸோ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தொழில் வளர்ச்சி உண்டு, கல்வி வளர்ச்சி உண்டு, உங்களுக்கு நிறைய செலவுகள் ஆகக்கூடிய சூழ்நிலைகளும் இருக்கு. நகை பணத்தை பாதுகாப்பாக வச்சுக்கிடுங்க, நல்லா இருப்பீங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருக. யாரை வழிபட்டா நன்மைகள் நடக்கும்? ஆஞ்சநேயரை வழிபடணும். இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் வியாழக்கிழமைகள்ல ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்க, வெற்றி மீது வெற்றி குவியும்.